நம்மளுடைய வீடாகட்டும் இல்லைன்னா ஆஃபீஸ் ஆகட்டும், நாம பயன்படுத்துகிற ஏசியை நம்மளால ஒரு 16 டிகிரி சென்டிகிரேட் வரைக்கும் வைக்க முடியும். ஆனா இன் நியர் ஃபியூச்சர் இந்த மாதிரி நம்மளால வைக்க முடியாது. இதற்கான கட்டுப்பாடுகளை நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். நம்ம நாட்டுல பயன்படுத்துற ஏசியோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட 15 கோடி அப்படின்ற அளவுல இருக்கு. இது ஒவ்வொரு வருடமும் அதிகரிச்சுக்கிட்டே வருது. அப்ராக்சிமேட்டா ஒவ்வொரு வருடமும் இருக்கிற ஏசியோட எண்ணிக்கையில இருந்து ஒரு 1ல இருந்து 1.5 கோடி யூனிட்ஸ் ஆட் ஆகிட்டே வருதான். இப்படி ஆட் ஆகிட்டே வர்றதுனால இரண்டு மிக முக்கியமான பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம். ஒன்னு என்விரான்மெண்டல் இம்பாக்ட், ரெண்டாவது பவர் யூசேஜ். இப்போ மார்க்கெட்ல 3 ஸ்டார் 5 ஸ்டார் அப்படின்னு சொல்லி நிறைய வேரியன்ட்ஸ் இருக்கு. அதுவும் குறிப்பா இந்த 5 ஸ்டார் வேரியன்ட் தான் நிறைய செல் பண்றாங்க. ஏன்னா இந்த 5 ஸ்டார் வேரியண்ட்டை பயன்படுத்தினா எலக்ட்ரிசிட்டி பில் ஆனது கம்மியாகும் அப்படின்னு சொல்லி இந்த 5 ஸ்டார் ஏசியை தான் நிறைய ப்ரமோட் பண்றாங்க. இதுதான் கடைகளும் அவங்க கடைக்கு வர கஸ்டமர்ஸ்க்கு ரெக்கமெண்டும் பண்றாங்க. இப்போ நம்ம பயன்படுத்துற ஏசியில டெம்பரேச்சரை 16 டிகிரிஸ்ல இருந்து 30 டிகிரிஸ் வரைக்கும் வைக்க முடியும். அதாவது மினிமமா 16 டிகிரிஸ் ஆகும், அதிகபட்சமா 30 டிகிரியாகவும் வைக்க முடியும். ஆனா நிறைய வெளிநாடுகள்ல இந்த மாதிரி 16 டிகிரிஸ் 20 டிகிரிஸ்லாம் வைக்க முடியாது. மினிமமே 25 டிகிரிஸ்ல இருந்து தான் ஆரம்பிக்கும். 25 to 30 இந்த ரேஞ்சில் தான் நீங்க உங்களோட ஏசியோடைய டெம்பரேச்சரை செட் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம இந்தியாவில வெப்பநிலை ரொம்ப அதிகமா இருக்கிற ஒரு காரணத்தினால 16 டிகிரிஸ்ல இருந்து அலோவ் பண்றாங்க. நம்ம பயன்படுத்துற ஏசியோடைய டெம்பரேச்சரை நம்ம 1 டிகிரி குறைச்சா நம்மளுடைய எலக்ட்ரிசிட்டி பில்லானது 6% உயருமா. 2 டிகிரி குறைச்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 12% எலக்ட்ரிசிட்டி பில்லானது அதிகரிக்கும். அப்ப நம்ம 16 டிகிரியில வச்சோம் அப்படின்னா யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய எலக்ட்ரிசிட்டி பில்லானது ரொம்பவே பீக்கா தான் வரும். ஒரு வீட்டுக்கே இந்த நிலைமை அப்படின்னா நாட்டை பத்தி யோசிச்சு பாருங்க. இந்த சம்மர்ல மட்டும் நம்மளுடைய எனர்ஜி ரிக்குவயர்மெண்ட் ஆனது கிட்டத்தட்ட 250 கிகாவாட்டா இருந்தது. இது அடுத்த வருடம் ஒரு 8% அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்தியாவில் இருக்கிற எல்லா மக்களும் ஒரு விதமா முடிவெடுத்து நாங்க இனிமே ஏசியோடைய டெம்பரேச்சரை 16 டிகிரியில வைக்க மாட்டோம், 20 டிகிரில இருந்து வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்தாங்க. அதன்படி செயல்பட்டாங்க அப்படின்னா நம்ம நாட்டிற்கு கிட்டத்தட்ட 60 கிகாவாட் மின்சாரமானது மிச்சமாகுமா, சேவ் ஆகுமா? நம்மளுக்கு 60 கிகாவாட் மின்சாரமானது சேவ் ஆகுது அப்படின்ற ஒரு காரணத்தினால எல்லாரும் ஒன்னா ஒத்துக்கிட்டு ஒருமித்த கருத்தோட இனிமே நாங்க ஏசியை 16 டிகிரிஸ்ல வைக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு டிசிஷனுக்கு வருவாங்களா அப்படின்னு கேட்டா வரமாட்டாங்க. இதற்காக இப்ப நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா புதிதாக ஒரு ரெகுலேஷனை கைட்லைன்ல ஃப்ரேம் பண்ண போறாங்க. 16 டிகிரி 18 டிகிரி எல்லாம் வைக்க முடியாது, ஸ்டார்டிங்கே 20 டிகிரியா தான் இருக்கும். இது எப்படி இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க அப்படின்றது டூ ஏர்லி டு கமெண்ட். ஒருவேளை ஏசி மேக்கிங் கம்பெனிஸ்க்கு ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்க போறாங்களா, இல்ல கன்சியூமருக்கு ஏதாவது அவேர்னஸை கிரியேட் பண்ண போறாங்களா அப்படின்றது தெரியல. கன்சியூமர் அவேர்னஸ் கிரியேட் பண்ணாங்க அப்படின்னா அது அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்காது. ஸோ இவங்க ஏசி கம்பெனிஸ் கிட்ட போய் தான் சொல்ல வேண்டியதா இருக்கும். இனிமேல் நீங்க 16 டிகிரி 18 டிகிரி கொண்ட ஏசியை உற்பத்தி பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் இது எப்படி மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லி. இதே மாதிரி நிறைய தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.